அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அர்ஷிலிருந்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருளிய அற்புதமான வசனம் சூரத்துல் பக்கராவினுடைய கடைசி இரண்டு வசனங்களாகும். இந்த சூரத்துல் பக்கராவின் கடைசி இரண்டு வசனங்களுடைய சிறப்புகளாக நபிகள் நாயகம் கூறியதை பற்றி ஹதீஸாவது, அபு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் பக்கரா அத்தியாய இறுதி இரண்டு வசனங்களான இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி எண்பத்தி ஐந்து, இருநூத்தி எண்பத்தி ஆறு ஆகிய வசனங்களை இரவு நேரத்தில் ஓதுகிறவருக்கு மனிதன் மற்றும் ஜின் இனத்தாரின் தீங்குகளிலிருந்து பாதுகாக்க போதுமானதாக அவை ஆகிவிடும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக கூறினார்கள். இத்தகைய சிறப்பான இந்த சூரத்துல் பக்கராவின் கடைசி இரண்டு ஆயத்துக்களையும் பொருளுடன் அறிந்து கொள்வோம்.
சூரத்துல் பக்கராவின் கடைசி இரண்டு வசனங்கள் அர்த்தமுடன். ஆமன நம்பிக்கை கொண்டார், ரசூலு தூதர், பிமா உன்ஸில இறக்கப்பட்டதை, இலைஹி தமக்கு, மின் இருந்து, ரப்பிஹி தமது இறைவன், வல் முஃமினூன் இன்னும் நம்பிக்கையாளர்கள். ஆமனர் ரசூலு பிமா உன்ஸில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன். மனிதர்களே! நம் தூதர் தம் இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்ட வேதத்தை மெய்யாகவே நம்பிக்கை கொள்கிறார். அவ்வாறே மற்ற நம்பிக்கையாளர்களும் நம்பிக்கை கொள்கின்றனர். குல்லுன் எல்லோரும், ஆமன நம்பிக்கை கொண்டார், பில்லாஹி அல்லாஹ்வை, வ மலாயிகதிஹி இன்னும் அவனுடைய வானவர்கள், வ குதுபிஹி இன்னும் அவனுடைய வேதங்கள், வ ருசுலிஹி இன்னும் அவனுடைய தூதர்கள். லா நுஃபர்ரிகு பிரிவினை காட்ட மாட்டோம், பைன அஹதின் எவருக்கு மத்தியிலும், மின் இருந்து,
ருசுலிஹி அவனுடைய தூதர்கள்.
குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகதிஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதிம் மிர் ருசுலிஹி. இவர்கள் அனைவரும் அல்லாஹ்வையும் அவனுடைய வானவர்களையும் அவனுடைய வேதங்களையும் அவனுடைய தூதர்களையும் நம்பிக்கை கொள்கின்றனர். தவிர அவனுடைய தூதர்களில் எவரையும் தூதர் அல்ல என்று நாங்கள் பிரித்து நிராகரித்து விடமாட்டோம். வகாலூ இன்னும் கூறினார்கள், சமிஅனா செவியுற்றோம், வ அத்அனா இன்னும் கட்டுப்பட்டோம், குஃப்ரானக உன் மன்னிப்பை, ரப்பனா எங்கள் இறைவா, வ இலைக்க இன்னும் உன் பக்கமே,
மஸீர் மீளுமிடம்.
வகாலூ சமிஅனா வ அத்அனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர்.
இறைவனே, உன் வேத வசனங்களை நாங்கள் செவியுற்றோம். உன் கட்டளைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்தோம். எங்கள் இறைவனே, நாங்கள் உனது மன்னிப்பைக் கோருகிறோம். உன்னிடம்தான் நாங்கள் மீள வேண்டியதிருக்கிறது என்றும் கூறுகிறார்கள். லா யுகல்லிஃபு சிரமப்படுத்த மாட்டான் அல்லாஹ் நஃப்ஸன் ஓர் ஆன்மாவை இல்லா தவிர உஸ்அஹா அதன் சக்தி. லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா. அல்லாஹ் ஓர் ஆத்மாவை அதன் சக்திக்கு மேல்
சிரமப்படுத்த மாட்டான்.
லஹா அதற்கு, மா கஸபத் அது செய்தது, வ அலைஹா இன்னும் அதன் மீது, மக்தஸபத் அது செய்தது. லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். அவை தேடிக்கொண்ட நன்மை அவற்றுக்கே பயனளிக்கும். அவை தேடிக்கொண்ட தீமை அவற்றுக்கே கேடு விளைவிக்கும். ரப்பனா எங்கள் இறைவா, லா துஆஹித்னா எங்களை தண்டிக்காதே, இன் நஸீனா நாங்கள் மறந்தால், அவ் அல்லது, அஹ்தஅனா நாங்கள் தவறிழைத்தால். ரப்பனா லா துஆஹித்னா இன் நஸீனா அவ் அஹ்தஅனா. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து போயிருப்பினும் அல்லது நாங்கள் தவறு செய்திருப்பினும்
எங்களைக் குற்றம் பிடிக்காதிருப்பாயாக.
ரப்பனா எங்கள் இறைவா, வலா தஹ்மில் இன்னும் சுமத்தாதே, அலைனா எங்கள் மீது, இஸ்ரன் கடினமான சுமையை, கமா போன்று, ஹமல்தஹு அதனை சுமத்தினாய், அலா மீது, அல்லதீன எவர்கள், மின் கப்லினா எங்களுக்கு முன். ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சுமத்திய சுமையைப் போன்று எங்கள்
மீது சுமத்தாதிருப்பாயாக.
ரப்பனா எங்கள் இறைவா, வலா துஹம்மில்னா இன்னும் எங்களை சுமக்க வைக்காதே, மா எது, லா தாக்கத அறவே ஆற்றல் இல்லை, லனா எங்களுக்கு, பிஹி அதற்கு, வஅஃபு இன்னும் பிழைகளை அழித்தருள், அன்னா எங்களை விட்டு, வக்ஃபிர் இன்னும் மன்னித்தருள், லனா எங்களுக்கு, வர்ஹம்னா இன்னும் எங்களுக்கு கருணை புரி, அன்த நீ, மௌலானா எங்கள் தலைவன், ஃபன்சுர்னா ஆகவே நீ எங்களுக்கு உதவு, அலல் கௌமி கூட்டத்தாருக்கு எதிராக, காஃபிரீன்
நிராகரிப்பாளர்கள்.
ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாக்கத லனா பிஹ்.
வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். எங்கள் இறைவா, எங்களுக்கு இயலாததை எங்கள் மீது சுமத்தாதிருப்பாயாக. எங்கள் பிழைகளைப் பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக. எங்களுக்கு அருள் புரிவாயாக. நீயே எங்கள் பாதுகாவலன். நிராகரிக்கும் கூட்டத்தாரின் மீது நாங்கள் வெற்றியடைய எங்களுக்கு உதவி செய்வாயாக.
ஆமீன். இந்த மகத்துவமான சூரத்துல் பகராவுடைய இரண்டு கடைசி ஆயத்துக்களையும் நாம் பொருள் உணர்ந்து மனனம் செய்வோமாக.